ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன அப்டேட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ நம்ம குரூப் ஃபோர் டே வைஸ் வந்து பார்த்தோன்னா கவுன்சிலிங் ரிசல்ட்டு பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி டே த்ரீயோட கவுன்சிலிங் அனாலிசிஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் ஆப்சன்டீஸ் நிறையா இருந்திருக்காங்க. ஸோ அதனால் ஃபிஃப்த் டே போகிறவங்களுக்கும் கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் என்னென்ன இன்றைக்கி எடுத்திருக்காங்க, எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்ப்போம். நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவங்களும் டெய்லி வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டே வைஸ் பார்த்துட்டு வரோம். டே ஒன்று, டே டூ நேற்று பார்த்துருப்போம். இன்றைக்கி டே த்ரீ தான் பார்க்க போகிறோம். டே த்ரீ வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்துடலாம். டே த்ரீயில் மொத்தம் அறநூறு பேர். ப்ரெசென்ட் எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஐநூற்றி ஒரு பேர், ஆப்சண்ட்டு தொண்ணூத்தொம்பது பேர். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் கொஞ்சம் இந்த இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா மற்ற நாளை கம்பேர் பண்ணுறப்போட அதிகமாக வந்திருக்கு. இதனால வந்து பார்த்தோன்னா ஃபிஃப்த் டே போகிறவங்களுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. ஏன் இது வந்து ஆப்ஷன் நிறையா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, ஒரு சில பேர் ஒர்க்கிங்கில் இருப்பாங்க, ஒரு சில பேர் டைப்பிங் முடிச்சிருப்பாங்க. டைப்பிங் முடிச்சுன்னு தேர்டு டே போய் கிடைக்கிற டிபார்ட்மெண்ட் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி தேர்டு டேயில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் டைப்பிங் முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கவுன்சிலிங் ஃபஸ்ட்டு டேலேயே வந்துடும் டைப்பிஸ்ட்டில். ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா அவங்க டைப்பிங்கில் போகலான்ட்டு டைப்பிங் சூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் எனக்கு ஆப்ஷன் நிறையா இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு ஆப்ஷன் நிறையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபிஃப்த் டே போகிறவங்களுக்கு கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்குது. யாராவது கவுன்சிலிங் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களே தெரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்ப்போம், ஒன்று ஒன்றா பார்ப்போம் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா டே த்ரீ டே த்ரீயில் வந்து பார்த்தோம்னா விஓஓக்கு வந்து பார்த்தோன்னா ஏழு வேக்கன்ட் எடுத்திருக்காங்க. Junior assistant, bill collector, field assistant, junior revenue inspector, record கிளர்க்குக்கு வந்து பார்த்தோம்னா மொத்தம் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்ட் எடுத்திருக்காங்க. மீதி வந்து பார்த்தோம்னா விஓவில் முப்பத்தி ஒம்பது வேக்கன்சி இருக்குது. அதே ஜூனியர் அசிஸ்டன்ட் செகண்ட் இதில் வந்து எண்ணூற்றி ஏழு வேக்கன்சி இருக்குது. இந்த முப்பத்தி ஒம்பது வந்து பார்த்தோம்னா நீங்கள் கம்யூனிட்டி வைஸ் பார்க்கணும். முப்பத்தொம்போது வேக்கன்ட் இருக்குது. ஆனால் அது எல்லா பேரும் எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா முடியாது. சரிங்களா? இப்போ தான் நம்ம வந்து பார்க்கணும் முப்பத்தொம்போது வேக்கன்ட் எங்கெங்கே இருக்குன்னா இந்த லாஸ்ட் அவைலபிள் காலம் நேற்றே சொல்லியிருப்பேன். அந்த முப்பத்தொம்போதையும் நம்ம இப்போ ரவுண்ட் பண்ணணும். சரிங்களா? இந்த முப்பத்தொம்போதில் ஏழு வந்து பார்த்தோன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன், ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு அஞ்சு இருக்குது. ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம் முடிச்சவங்களுக்கு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் பண்ணி பார்க்கணும், நம்ம எலிஜிபிளா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது ஒரு மெத்தடு. சரிங்களா? இப்போ நம்ம கம்யூனிட்டிக்கு எலிஜிபிள் இருக்கா, வேக்கன்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி சூஸ் பண்ணி வச்சுக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தோன்னா வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும். அதில் நான் பார்க்கறதுக்கு நீங்கள் சொல்லித்தரேன். நீங்கள் வந்து பார்த்தோம்னா அந்த உங்கள் கம்யூனிட்டிக்கு நேராக எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லித்தரேன். நீங்கள் அப்படி கம்யூனிட்டிக்கு நேராக பார்த்து என்ன டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு போகிறவங்க, நாளான்னைக்கு போகிறவங்க நாளைக்கு ஈவினிங் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா இது டே டூ வந்து பார்த்தோம்னா டே த்ரீக்கு வந்து பார்த்தோம்னா விஓவில் ஏழு வேக்கன்சி எடுத்திருக்காங்க. இன்னும் நமக்கு முப்பத்தி ஒம்பது இருக்குது. ஓவரால் இரநூத்தி பதினெட்டு வேக்கன்ட்டு, நூற்றி எழுபத்தொம்போது ஃபில் ஆயிடுச்சு. சரிங்களா? அடுத்து டே டூவில் டே த்ரீயில் வந்து பார்த்தோன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் பில் கலெக்டர் வந்து பார்த்தோன்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஓவரால் இது வரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் எண்ணூற்றி ஏழு வேக்கன்சி இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா junior assistant in judicial department இரநூத்தி அறுபத்தி நாலு. ஸோ இப்போ ஜுடிஷியல் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா முப்பத்தி மூணு வேக்கன்ட் எடுத்திருக்காங்க. ஓவரால் முப்பத்தி ஆறு வேக்கன்சி ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் இரநூத்தி இருபத்தி எட்டு வேக்கன்சி இருக்குது. சரிங்களா?
அடுத்து வந்து பார்த்தோம்னா இங்கேயே நான் கம்யூனிட்டி மென்ஷன் பண்ணிட்டேன் லாஸ்ட்டு காலத்தில், சரிங்களா? இதெல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரி, அவங்க மட்டும்தான் எடுக்க முடியும். அப்போ இந்த டிபார்ட்மெண்ட்டில் நம்ம ஜென்ரலாக இருக்கவங்க, பிசி எம்பிசியில் இருக்கவங்களும் எடுக்க முடியாது, அப்படியே அடிச்சிடலாம். Junior assistant in H R and C E department மொத்தம் ரெண்டு வேக்கண்ட்டு. இதில் வந்து பார்த்தோம்னா மூணாந்தேதி, சாரி மொத்தம் நாலு வேக்கன்சி, மூணாந்தேதி எதுவுமே எடுக்கல. இது வரைக்கும் மூணு வேக்கன்சி ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று வந்து பார்த்தோன்னா இருக்குது. இது ஜென்ரலும் விடோ கேண்டிடேட்டுக்கு தான் இந்த ஒரு வேக்கன்சி இருக்குது, அவங்க மட்டும்தான் எடுக்க முடியும். யாராவது நீங்கள் கவுன்சிலிங் போனீங்கன்னா இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு எலிஜிபிள். அதுக்கப்புறம் assessor in Tamil Nadu power distribution corporation மொத்தம் இருபத்தேழு வேக்கன்சி. இந்த இருபத்தேழும் வந்து பார்த்தோன்னா எஸ்டி பிரிவினர் தான் எடுக்க முடியும். பிசி எம்பிசி ஜென்ரலை சேர்ந்தவங்க எடுக்க முடியாது. ஸோ அப்போ வந்து இது வந்து எஸ்டி பிரிவினர் அவங்க மட்டும்தான். அதனால தான் வந்து பார்த்தோம்னா மூணு நாள் ஃபில் ஆகாமல் இருக்குது, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா assistant in Tamil Nadu pollution control board மொத்தம் ஐம்பத்தி நாலு வேக்கன்சி. இன்றைக்கி அஞ்சு வேக்கன்சி ஃபில் ஆயிருக்கு, இன்னும் நாற்பத்தொம்போது இருக்குது. இது வந்து எல்லா கம்யூனிட்டியும் வந்து எலிஜிபிள். ஸோ உங்கள் கம்யூனிட்டிக்கு இதில் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும், சரிங்களா? அடுத்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் in Tamil Nadu cooperative milk product federation limited, இதில் ஒரே ஒரு வேக்கன்சி. இந்த ஒரு வேக்கன்சி வந்து பார்த்தோன்னா எம்பிசி பிளைண்ட் அவங்களுக்கு தான் ஒதுக்கிட்டு இருக்காங்க. எல்லா பேரும் இது போட்டி போட முடியாது, அவங்களுக்கு மட்டும்தான் இது, சரிங்களா? அடுத்து junior assistant in Tamil Nadu urban habitat development board ஒரே ஒரு வேக்கன்சி. இது வந்து பார்த்தோம்னா எஸ்டி ஜென்ரலுக்கு ஒதுக்கியிருக்காங்க, அவங்க மட்டும்தான் எடுக்க முடியும், சரிங்களா? அடுத்து junior assistant in Tamil Nadu Waqf board அஞ்சு, இது பிசிஎம் பிரிவினை சேர்ந்தவங்க மட்டும்தான் எடுக்க முடியும், இன்னும் இதில் எடுக்கல, சரிங்களா? அடுத்து junior assistant Tamil Nadu doctor J Jayalalithaa fisheries university இருபத்தி ரெண்டு வேக்கன்ட் இருக்குது ஓவரால். இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னா நாலு எடுத்திருக்காங்க. ஓவரால் அஞ்சு ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் பதினேழு வேக்கன்சி இருக்குது. இது எல்லா பிரிவினையும் சேர்ந்தவங்களும் எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்போ மொத்தம் பத்து டைப் ஆஃப் டிபார்ட்மெண்ட் இருக்குது இந்த இதில் நமக்கு பிரித்து கொடுத்ததுக்கு இதில். அதில் வந்து பார்த்தோம்னா இந்த இது வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷல் கேட்டகரி எல்லா பேரும் எடுக்க முடியாது. இந்த இது வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷல் கேட்டகரி ரெண்டு, அதுக்கப்புறம் மூணாவது ஸ்பெஷல் கேட்டகரி, நாலாவது ஸ்பெஷல் கேட்டகரி, அஞ்சாவது ஸ்பெஷல் கேட்டகரி. ஸோ அப்போ இந்த அஞ்சு டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தோம்னா அதர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க ஒதுக்கிடலாம். மீதி இருக்கிறதுல என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும், சரிங்களா? ஓவரால் இது வந்து பார்த்தோம்னா day three day three கவுன்சிலிங்க்கு வந்து பார்த்தோம்னா அறநூறு பேர், ஐநூற்றி ஒரு பேர் ப்ரெசென்ட்டு, சாரி ஐநூற்றி ஒரு பேர் ப்ரெசென்ட்டு, தொண்ணூற்றி ஒம்பது பேர் ஆப்சண்ட்டு. ஓவரால் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஆயிரத்தி எண்ணூறு பேர் மூணு நாளில் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு ஃபில் ஆகிருக்கு, நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் ஆப்சண்ட்டு மூணு நாளைக்கு, சரிங்களா? இன்னும் நமக்கு எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு இருக்குது. இந்த ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு வந்து பார்த்தோம்னா கம்யூனிட்டி வைஸ் பிரித்து பார்த்து நமக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்கணும், சரிங்களா? இதுதான் இது வந்து கம்யூனிட்டி வைஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த கம்யூனிட்டியில் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது ஃபஸ்ட்டு பிடிஎஃப், சரிங்களா? செகண்ட் பிடிஎஃப்பில் நான் எப்படி பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ அந்த இதை வச்சு நீங்கள் பாருங்கள். இப்போ நான் வந்து எம்பிசி கம்யூனிட்டியில் வருவேன். எம்பிசி கம்யூனிட்டி மேல், அப்போ எனக்கு வந்து என்ன வரும்னா எம்பிசி டிசி ஜென்ரல் வரும். அதே மாதிரி பிஎஸ்டிஎம் தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன் அந்த இது வரும். அப்போ நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வரீங்களோ அதை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எம்பிசி டிசி ஜென்ரல் வரும், பிஎஸ்டிஎம் வரும், சரிங்களா? இந்த இதை ரவுண்ட் பண்ணிக்கிறீங்க.
இந்த இதை ரவுண்ட் பண்ணிவிட்டு கீழே நீங்கள் பார்க்கணும், இங்கே இந்த இது காலத்தில் என்னென்ன நம்பரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஃபஸ்ட்டு காலத்துலேயே ஒரு வேக்கன்சி இருக்குது. அது எதுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்கள், junior assistant in fire and rescue service. அப்போ நான் இதுக்கு எலிஜிபிள் எம்பிசியை சேர்ந்தவன், சரிங்களா? அடுத்து ரெண்டாவது இங்கே ஒரு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது? அடுத்து junior assistant in legal studies. இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் இதை பிரிண்ட்டு போட்டுட்டு உங்கள் கம்யூனிட்டிக்கு நேராக அப்படி கோடு போட்டு என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி அதே மாதிரி தான் பிஎஸ்டிஎம்க்கும். பிஎஸ்டிஎம்க்கு இப்படியே ரவுண்ட் பண்ணோம்னா இங்கே ஒரு வேக்கன்ட் இருக்குது. அப்போ பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது, இதில் ஜென்ரலில் ஒன்று இருக்குது, இதில் ஜூனியர் அசிஸ்டன்ட் லீகல் ஸ்டடீஸ் இந்த டிபார்ட்மெண்ட்டில். ஸோ அந்த நான் அந்த டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் அப்படி நோட் பண்ணணும் பிரிண்ட்டு போட்டு. இப்படி பார்க்குறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ பிசிக்கு எம்பிசிக்கு சொல்லிட்டேன். இப்போ எஸ்டி ஜென்ரல் எஸ்சி ஜென்ரலில் நான் வரேன்னா இங்கே பாருங்கள், இவங்களுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு பாருங்கள். இவங்க எல்லா பேரும் டிபார்ட்மெண்ட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு இதாக கோடு போட்டு பார்க்கணும். இப்போ இந்த கோடு போக்கு S T we S T widow W, சரிங்களா? இந்த இது நம்ம இந்த இதில் கோடு போட்டோம்னா இங்கே ஒன்றே ஒன்று இருக்குது. அந்த ஒன்று எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்குன்னு நீங்கள் இப்படி பார்க்கணும், சரிங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு சில டிபார்ட்மெண்ட் நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அஞ்சாவது டேஸ் போகிறவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா டிபார்ட்மெண்ட் நம்மளை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இருக்கிற டிபார்ட்மெண்ட் தான் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ நாளைக்கு போகிறவங்க மேக்ஸிமம் வந்து என்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது பார்த்துட்டு இப்போயே சூஸ் பண்ணி இந்த மாதிரி பிரிண்ட்டு போட்டு உங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இது பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். யாராவது கவுன்சிலிங் போனாங்கன்னா அவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. Thank you friends.